என்ன என்ன ஆச்சு? இரு வரேன் இரு வரேன். எது கூப்பிட்றானே தெரியலையே இவ. என்னடி என்ன என்ன என்ன? சிண்டு எங்க போனா? சிண்டு காணுமா? எங்க போனா? வா பார்க்கலாம். சிண்டு எங்க வா காட்டு. சிண்டு மாடியில இருக்கானா? எங்க போனா? சிண்டுவை காணோன்னு இவ கத்திக்கிட்டு இருக்கா. ரூம்ல மாட்டிட்டானான்னு தெரியல, பார்க்கலாம். மாடியில் ரூம்ல சிக்கிட்டானா இவன்? இவனை காணோன்னு அந்த ஆள் அங்கே தவிச்சு போய் கிடக்குறான். சிண்டு, ஏ சிண்டு, சிண்டு, சிண்டு எங்க போன? காணோம் அவனை காலையிலேருந்து ஆளை. அவன் வேற கத்திக்கிட்டே கிடக்குறான் அவனை காணோன்னு. ரூம்லையும் காணுமே அவனை. சிண்டு எங்க போன? ஆளை காணோம் மாடியிலையும். எங்கடி சிபு? சிண்டு எங்க? போய் தேடு போ. ஏய் ஸ்பைடி, ஏன் கேட்டுக்கிட்டு வந்த? போ போ, பெட்ல போய் படு போ. உனக்கு கால் வலிச்சிச்சு ஸ்பைடி, ஓவரா கேட்டுக்கிட்டு ஏன் வந்த? ஏய் எங்கடா போன? எருமை மாடு உன்னை காண நான் தவிச்சு போய் கிடக்குறா. எருமை எருமை எங்க போயிட்டு வர நீ? வா உள்ள வா. டேய் இப்போ இவன் பாடுறா வெளியே வந்து மேய ஆரம்பிச்சிட்டான். இலை போல போய் பெட்ல போய் படுப்போ, வெளியே போகக்கூடாது. ஓடு ஓடு ஓடு. எங்க போனேன்னு சொல்லலாம். இவன் உன்னை தேடிக்கிட்டு அழுதுட்டு கிடக்குறான் என்னை கூப்பிட்டுக்கிட்டு. எங்க போனேன்னு சொல்லு. அறிவே கிடையாது, ஓடி போயிருது எங்கண்ணா. இது பாரு, உன் மகனுக்கு கால் மேஞ்சிருச்சு, கால் முளைச்சிருச்சு. ஏலே பாட்டி உள்ள போற, வா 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 வா, வெளியே போகாத, மாடுலாம் வரும் மிதிச்சு விட்டுரும். இங்க வா இங்க வா. ஏய் ஸ்பைடி வெளியே போகாத, இங்க வா. ஏய் ஸ்பைடி அட்டங்கவே மாடுது, ஈரத்துல நடந்து கிடக்கிறத பாரு. வெளியே போக போற நீ, நாய் குட்டிங்கெல்லாம் உன்னை பிடிச்சி கொதற போகுது, அப்பதான் தெரிய போகுது உனக்கு. என்ன சேட்டை பண்ண அம்மாடியோ, விட்டா வெளியே போயிடுவான் போல இருக்கே. ஸ்பைடி ஸ்பைடி வெளியே போகக்கூடாது சாமி. பாருங்க வழி கண்டுபிடிக்கிறது அவரு. எல்லாம் கேட்டுக்குள்ள பூந்து போக போறியா நீ ஸ்பைடி? வெளியே ஒரு டைம் போக ஆரம்பிச்சுட்டா அப்படியே பழகிடுவாங்க. உங்களை வெளியே விட்டு பழகக்கூடாது. பாட்டி கண்டுபிடிச்சிட்டியா? என்ன ஒரு ஜம்ப்பு, கரடி முஞ்சி வாயா, வாடா வாடா வாடா. இவங்க காதலை என்னன்னு சொல்ல, சிண்டுவை காலையிலேருந்து காணோம், வெளியில் போயிட்டுருக்கான். இவன் மாடிக்கும் இதுக்கும் வெளியிலையும் தவிக்கிறா, அவனை காணோன்னு என்னை வந்து வந்து கூப்பிடுறான். நடுவில் இந்த ஸ்பைடி பையனுக்கு நல்லா கால் முளைச்சிச்சு, அவன் தங்கச்சிலாம் தூங்குது, இது நல்லா கேட்டுக்கும் வீட்டுக்கும் நடக்குது. நல்ல காதலில். நன்றி.